அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் இந்த சுக்கிர பகவானின் மந்திரத்தை சொல்லுங்கள், அனைத்து செல்வங்களும் உங்களை தேடி வரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட சுக்கிர பகவானின் ஒரு சூட்சமமான ரகசியமான ஒரு மந்திரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய தினம் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே ஒவ்வொரு தமிழ் மாதத்துல கடைசியாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்னு இது மாதாந்த வெள்ளி அப்படின்னு கிராமங்கள்ல ரொம்ப சிறப்பான வழிபாடுகள் செய்வாங்க. அதிலேயும் இந்த ஆடி வெள்ளி, ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. இதுவரைக்கும் நீங்க தவறவிட்ட வழிபாடுகள் அனைத்தையும் இந்த வெள்ளிக்கிழமையில நீங்க தாராளமாக செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கடைசி வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளை நாம வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளினுடைய கடைக்கண் பார்வை நம் மீது படும் அப்படிங்கிறது ஐதீகம். வாய்ப்பு இருக்கிற அனைவரும் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க இதற்கு முன்பாக ஏதாவது ஒரு வழிபாடு செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. உதாரணத்திற்கு குலதெய்வ வழிபாடு, இல்லைன்னா போன வாரம் வரலட்சுமி விரதம் வந்து நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த வாரம் செய்யலாம். கன்னி தெய்வ வழிபாடு இந்த நாள்ல செய்வாங்க. உங்களுக்கு என்னெல்லாம் நீங்க செய்யணும்னு நினைச்சீங்களோ அந்த நாள்ல நீங்க வெளியில போயிட்டீங்க, இல்ல மாதவிடாய் காலத்துல இருந்தீங்க அப்படின்னா அது இந்த வெள்ளிக்கிழமையில தாராளமாக ரொம்ப எளிமையாக நம்முடைய வீடுகள்ல வழிபாடுகள் அனைத்தையுமே செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய நாள். இந்த சுக்கிர பகவானுக்கு அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தேவி. அப்ப இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நம்ம வாழ்க்கையில நம்மளுக்கு வீடு, காரு, பங்களா, பேரு, புகழ், பதவி அப்படின்னு ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு அமைய வேண்டும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது பலருக்கும் இது ஒரு கனவாய் இருக்குது. அப்ப இதற்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானினுடைய அருளும் நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமுங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைப்பதற்கு சுக்கிர ஹோரையில் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த சுக்கிர பகவானின் மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு சுக்கிர பகவானினுடைய அருள் கிடைக்கும். இதை இந்த வாரம் வெள்ளிக்கிழமை தான் நாம சொல்லணுமா அப்படின்னா அப்படி கிடையாது. வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல இல்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையுமே நீங்க சுக்கிர ஹோரையில இந்த ஒரு வரி மந்திரத்தை, சுக்கிர பகவானுக்கு உகந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு காரு, வீடு, பணம் அப்படிங்கிற ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பா அமையுங்க.
நான் சொல்லக்கூடிய முறையில இப்ப இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், வாழ்க்கையில முன்னேறணும்னு நாங்களும் பல முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். கல்லா மாடா உழைக்கிறோம், கல்லா தேயிறோம், ஆனாலும் எங்களால வாழ்க்கையில முன்னேற முடியல அப்படிங்கிறவங்க அனைவரும் இந்த ஒரு மந்திரத்தை வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க சொல்லுங்க. நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரம் அப்படிங்கிறது காலையில 6 மணில இருந்து 7 மணி வரைக்கும், அதே மாதிரி மதியம் 1 to 2, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9, இந்த 3 நேரமுமே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சேம் இதே நேரம் தான். இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதனால உங்களுக்கு எந்த வெள்ளிக்கிழமையில எந்த சுக்கிரஹோரை நேரம் உங்களுக்கு வந்து வசதியா இருக்குதோ அதை தேர்வு செஞ்சு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் ஏத்திக்கோங்க. நைவேத்தியமாக இனிப்பு வகைகளை வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுக்கிர பகவானுக்கு உகந்த பொருளையும் நம்ம கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து நாம சொல்லணும். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் தாங்க. இதை நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் உங்களுக்கு இதை கொடுக்குறேன். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்மளுக்கு டைமண்ட் கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் அப்படிங்கிறது வெள்ளை நிறம். அப்படி வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு உகந்த கற்கண்டை நம்ம எடுத்துக்கணும். ஆமா, நிறைய இருக்குதே, வந்து உப்பு கூட வெள்ளை நிறத்துல தான் இருக்குது, அதுவும் மகாலட்சுமிக்கு உகந்தது தான். நீங்க ஏன் கற்கண்டை மட்டும் சொல்றீங்க அப்படின்னு ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உகந்த நிறம் வெள்ளை, மகாலட்சுமிக்கு பிடித்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்கண்டு, இனிப்பு வகைகள். நம் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக சந்தோஷமாக அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கற்கண்டை நம்ம தேர்வு செஞ்சிருக்கிறோம். இது வந்து ஒரு 10 ரூபாய் தான் இந்த கற்கண்டு வந்து பாக்கெட்டே வரும். குட்டி குட்டியா இருக்கக்கூடிய அந்த டைமண்ட் கற்கண்டு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல வச்சுக்கோங்க. அதுல சும்மா ஒரு 5-6 கற்கண்டு இருந்தாலும் போதும். அதை உங்களுடைய வலது கையில வச்சுக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்க அல்லது 108 முறை சொல்லுங்க. மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக, ஓம் ஸ்ரீம் சுக்ராய நமக, ஓம் ஷூம் சுக்ராய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை அல்லது 27 முறை சொல்லி பாராயணம் பண்ணிட்டு, இந்த கற்கண்டு இருக்குது பாத்தீங்களா, அதை வந்து ஏதாவது ஒரு வேப்ப மரம் இருக்குது, துளசி செடி இருக்குது, மருதாணி செடி இருக்குதுன்னா அதுல போடுங்க. அதுல வந்து எறும்புகள் வந்து இந்த கற்கண்டை வந்து சாப்பிடும். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே தினம்தோறும் நீங்க செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் செய்யலாம். இல்லைன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரை நேரத்துல இதை செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுல எவ்வளவு பணத்தடைகள் இருந்தாலும், பணத்தோஷங்கள் இருந்தாலும், பண கஷ்டங்கள் இருந்தாலும் அது அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது ஐதீகம். அதற்கு அடுத்தது நீங்க உள்ள வந்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். மகாலட்சுமி தாயார் கிட்டையும் சுக்கிர பகவான் கிட்டையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், பண கஷ்டம் தீரணும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லைங்க, இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள்லையும் சுக்கிரஹோரையில இந்த ஒரு முறையில நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. பண கஷ்டங்கள் குறைவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். அதிலேயும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு அது வந்து கொடுக்கும். அதே மாதிரி இது வந்து ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால வீட்டில் நீங்க சாம்பிராணி தூபம் எல்லாம் போடுவீங்க இல்லைங்களா? அப்படி நீங்க சாம்பிராணி தூபம் போடும்போது இந்த குங்குலிங்கம் அப்படின்னு கிடைக்கும். வெள்ளை குங்குலிங்கம் அப்படிங்கிறது நீங்க பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துலயே நீங்க கேட்டீங்கன்னா கூட அது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இல்ல தினம்தோறும் நீங்க சாம்பிராணி தூபம் போடுறீங்கன்னாலும் அந்த வெள்ளை குங்குலிங்கத்தை மேல தூவி விட்டு போடுங்க. இது உங்க வீட்டில் நெகட்டிவிட்டியை நீக்கி பாசிட்டிவிட்டியை அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை பெருக்கும். அதனால இந்த வெள்ளை குங்குலிங்கம் அப்படிங்கிறதும் அனைத்து கடவுள்களுக்கும் ரொம்ப ரொம்ப உகந்தது. கண்டிப்பா நீங்க வந்து சாம்பிராணி தூபம் போடும்போது சேர்த்திக்கோங்க. எப்படி நம்ம மருதாணி விதைகளை வந்து தூபத்துல சேர்த்திக்க சொல்றோமோ அதே மாதிரி இந்த வெள்ளை குங்குலிங்கம் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர பகவானின் அதிசக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.